வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். பாரதியாரின் பெண் சுதந்திரம் பற்றி நாம் நிறையா படிச்சிருப்போம். அவர் பெரிய அளவில் கவிதைகள்லாம் எழுதியிருக்கார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பெண் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கவிதைகள்லாம் எழுதியிருக்காரு. பெண்கள் வேலைக்கு போகணும்னு சொல்லி கவிதைகள்லாம் எழுதியிருக்காரு. ஆனால் இது உண்மையிலேயே அவர் நிறைவேற்றினாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்ப தான் செய்வாங்க. இப்போ எல்லா விஷயத்தையுமே ரொம்ப நோண்டி எடுத்து தான் பேசுகிறாங்க. முன்ன மாதிரிலாம் வந்து ஈஸியாக எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கல. ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொன்னாங்கன்னா அந்த விஷயத்தை அவங்க செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம தேடுவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க என்ன சொல்ல மட்டும் செய்ய சொல்கிறாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்க தான் செய்வாங்க. சரி, இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பாரதியார் வந்து பெண் கல்விக்கும் பெண்ணோட வேலைக்கு போகணும்னு சொல்லி சொன்னார். தன்னுடைய மனைவியான செல்லம்மாவை ஒன்பது வயசுலேயே, அதாவது மனைவி செல்லம்மாவுக்கு ஒன்பது வயசு இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிக்கிட்டார். சரி, அது இருக்கட்டும். ஆனால் அவருக்கு செல்லம்மாவை படிக்க வச்சாரா, அதே மாதிரி அவரை வேலைக்கு அனுப்பிச்சாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. யார் கேட்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த காலத்தில் சின்ன குழந்தைகள்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னோம்னா அதை கண்டிப்பாக ஒரு கேள்வியை தான் கேட்குறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே எந்த விஷயத்தை யார் சொன்னாலும் அந்த விஷயத்தை சொல்கிறவங்க அதை செஞ்சு காமிச்சிருக்காங்களா வாழ்நாளில் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எந்த விஷயத்தையுமே பாடலாக சொல்கிறதெல்லாம் பெருமை கிடையாது. ஆனால் அந்த விஷயத்தை அவங்க செஞ்சு காமிச்சிருந்தா தான் அதை பெருமையாக எடுத்துக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லி எல்லாருமே யோசிக்கிறாங்க. அப்போ இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, செல்லம்மாள் வந்து பாரதியாருடைய மறைவுக்கு பின்னால் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. வாழ்க்கையில் வறுமையில தான் வாடியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஆனால் அவங்க ஒரு தடவை பேச ஒரு பேட்டியில் சொல்லும்போது, நாங்கள் வந்து அவர் பெண் சுதந்திரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர, செல்லம்மாவை படிக்க வச்சாங்கிறதோ இல்லை வேலைக்கு அனுப்பிடாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எதையுமே சொல்லலை அப்படிங்கிறது தெரிய வருது. அப்படின்னா ஏன் வந்து பாரதியார் வந்து செல்லம்மாவை படிக்க வைக்கணும் அப்படின்னு யோசிக்கலை, அதே மாதிரி வேலைக்கு அனுப்பணும்னு முயற்சி பண்ணலை அப்படின்னு ரெண்டு விஷயத்தையும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவர் பாடலில் சொன்னார், பாடலில் சொன்னதை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலேயே நிறைவேற்றி காட்டலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். அவங்க குடும்பம் ரொம்ப வறுமையான குடும்பம். வறுமையான குடும்பமாக இருக்கட்டும், தப்பு கிடையாது, அங்கே பிரச்சனை கிடையாது. இப்போ என்னென்னா, பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னார். செல்லம்மாவை, அதாவது பாரதியாரோட மனைவியான செல்லம்மாவை படிக்க வச்சாரா ஒரு கேள்வி. ரெண்டாவது, பெண்களை வேலைக்கு அனுப்பலான்னு சொன்னார். இப்போ பாரதியாரோடைய மனைவியான செல்லம்மாவை வேலைக்கு அனுப்பிச்சாரா? அவர் அதை முன்னுதாரணமாக செஞ்சு காமிச்சிருந்தாருன்னா அவர் பாடல்லையும் பாடியிருக்காரு, தன்னுடைய வாழ்க்கையிலையும் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பெருமையாக சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்தை அவர் செய்யாமல் விட்டதுனால தான் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சரி, செல்லம்மாவை வந்து படிக்க வச்சுருந்தாருன்னா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக நல்ல வேலைக்கு போகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும், வறுமை கூட நீங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ரெண்டு விஷயமும் நடக்காமலே போயிடுச்சு. அதனால் அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது.
அப்போ எப்போதுமே ஒரு பாடலை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர அடுத்த விஷயம் இந்த பாடலில் இருக்கிற வரிகளுக்கு ஏற்றாப்புல அவங்க நடந்து காமிச்சாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது. அப்போ இதுக்கு என்ன பதில் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு பதில் இல்லாமல் தான் இருக்குது. அவருடைய வறுமையின் காரணமாக அவர் படிக்க வைக்காமல் இருந்திருக்கலாமே தவிர, ஆனால் பெண் கல்வின்னு சொன்னவர் ஏன் பா செல்லம்மாவை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன்? ஏன்னா செல்லம்மாவுக்கு ஒன்பது வயசு இருக்கும்போது திருமணம் செஞ்சுட்டார். ஒன்பது வயசில் திருமணம் செய்கிறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா சின்ன குழந்தை. அப்போ அவங்கள வந்து படிக்க வைக்கணும்னு இவர் ஏன் நினைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வரத்தானே செய்யுது. அது வந்திருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. இருந்தாலும் காலச்சுவடுகளில் இதுக்கான பதில்கள் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. நன்றி, வணக்கம்.